எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வோம் நான்கு. மொட்டுநிலை மாணவர்களுக்கு முந்தைய நாள் செயல்பாடுகளையே நினைவு கூற செய்து பாடநூல் மற்றும் பயிற்சி நூல் பயிற்சிகளை மேற்கொள்ள செய்யணும். கூட்டல் கூடுதல் இருபதுக்கு மிகாமல். அரும்புநிலை மாணவர்களை செயல்பாட்டில் ஈடுபடுத்த மேசையின் மீது இரண்டு ஆணிமணி சட்டங்களையும் சிவப்பு மற்றும் நீல வண்ண மணிகளையும் போதுமான அளவில் வைக்கணும். பிறகு வகுப்பறையின் நடுவில் இரண்டு வட்டங்களை வரையணும். கூட்டல் கணக்குகள் எழுதப்பட்ட அட்டைகளை ஒரு சிறிய பெட்டியில் போட்டு ஒவ்வொரு வட்டத்திற்கும் ஒரு பெட்டி வீதம் வைக்கணும். பிறகு அரும்புநிலை மாணவர்களை இரண்டு குழுக்களா பிரித்து அவர்களுக்குரிய பெட்டியிலிருந்து ஏதேனும் ஒரு கணக்கு அட்டையை எடுக்க செய்து அதன் கூடுதலை ஆணிமணி சட்டத்தில் மணிகளை இட்டு கண்டறிய செய்யணும். மேலும் கணக்குகள் மற்றும் அதற்கான விடைகளை கரும்பலகையில் எழுத செய்யணும். இவ்வாறு கூடுதலை காணும் பொழுது மணிகளை இடுவதிலோ அல்லது கூடுதலை கண்டறிவதிலோ உதவி தேவைப்படும் மாணவர்களுக்கு ஆசிரியர் வழிகாட்டணும். இவ்வாறு குழுவிலுள்ள அனைத்து மாணவர்களையும் அவரவர்களுக்கான கணக்கினை செய்ய கூறணும். விரைவாகவும் சரியாகவும் முடிக்கும் குழுவே வெற்றி பெற்ற குழுவாகும். ஒன்றாம் இலக்கத்தில் நீல வண்ண மணிகள் பத்து ஆகும் பொழுது அம்மணிகளை எடுத்துவிட்டு அதற்கு பதிலா ஒரு சிவப்பு மணிய பத்தாம் இடமதிப்பில் போட வேண்டும் என்பதை மாணவர்களுக்கு நினைவூட்ட வேண்டும் என்பது குறிப்பா கொடுக்கப்பட்டிருக்கு.
எட்டாம் வாய்ப்பாடு. இது மலர்நிலை மாணவர்களுக்கானது. மாணவர்களை முதலில் ஏழாம் வாய்ப்பாட்டை தங்களுக்கு பிடித்த மெட்டில் சேர்ந்து பாட வைக்கணும். பத்திற்கு பத்து கட்டங்களில் எண்கள் எழுதப்பட்ட தாளின் மீது முதல் அட்டையினை எட்டு என்ற எண்ணின் மீது வைத்துவிட்டு இரண்டாவது அட்டையை கீழ்மட்டமாக ஒவ்வொரு வரிசையாக மேலிருந்து கீழாக நகர்த்துவதன் மூலம் ஒவ்வொரு பெருக்கல் கூற்றிற்கான விடையை தெரிந்து கொள்ளலாம் என்பதை மாணவர்களுக்கு விளக்கி காட்டணும். பிறகு அவ்வாய்ப்பாட்டினை கீழ்மட்ட கரும்பலகையில் மாணவர்களை எழுதி காட்ட செய்யணும்.
ஒன்பதாம் வாய்ப்பாடு. மலர்நிலை மாணவர்களை பத்து விரல்களையும் தன்னை நோக்கி நீட்டியபடி காண்பிக்கச் செய்யணும். ஆசிரியர் ஒன்று பெருக்கல் ஒன்பது எனக் கூறும்போது மாணவர்கள் இடது கை கட்டை விரலை மடக்கணும். இப்பொழுது மடக்கிய விரலின் வலதுபுறம் ஒன்பது விரல்கள் மட்டுமே மீதம் இருப்பதால் ஒன்று பெருக்கல் ஒன்பது சமம் ஒன்பது என்று அறிமுகம் செய்யணும். அடுத்து இடது கை ஆள்காட்டி விரலை மடக்கிவிட்டு இரண்டு பெருக்கல் ஒன்பது எனக் கூறும்போது மடக்கிய விரலின் இடப்பக்கம் ஒரு விரலும் வலப்பக்கம் எட்டு விரல்களும் இருக்கும். எனவே பதினெட்டு என்பது விடை என அறிமுகம் செய்திடணும். மடக்கிய விரலின் இடப்பக்கம் உள்ள விரல்கள் பத்துகளையும் வலப்பக்கம் உள்ள விரல்கள் ஒன்றுகளையும் குறிக்கும் என்பதை மாணவர்களுக்கு உணர்த்தணும். அடுத்தடுத்த விரலினை மடக்கி பத்து பெருக்கல் ஒன்பது சமம் தொண்ணூறு வரை ஒன்பதாம் வாய்ப்பாட்டை அறிமுகம் செய்யணும். ஒன்று பெருக்கல் ஒன்பது சமம் ஒன்பது, பத்து பெருக்கல் ஒன்பது சமம் தொண்ணூறு ஆகிய இரண்டிற்குமான வித்தியாசத்தை கூறும்போது இடமதிப்பு கருத்தினை எவ்வாறு விளக்க வேண்டும் என்பது குறிப்பா கொடுக்கப்பட்டிருக்கு.